ஆதியாகமம் அதிகாரம் பத்து நோவாவின் குமாரராகிய சேம் காம் யாப்பீத் என்பவர்களின் வம்சவராறு ஜலப்பிரளத்துக்குப் பின்பு அவர்களுக்கு குமாரர் பிறந்தார்கள் யாப்பீத்தின் குமாரர் கோமர் மாகோகு மாதாய் யாவான் துபால் மேசேக்கு தீராஸ் என்பவர்கள் கோமரின் குமாரர் அஸ்தினாஸ் ரிப்பாத்து தொகர்மா என்பவர்கள் யாவானின் குமாரர் எலிசா தர்ஷீஸ் கித்தீம் தொதானீம் என்பவர்கள் இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின்படியேயும் அவரவர்கள் கோத்திரத்தின்படியேயும் ஜாதியின்படியேயும் வேறு வேறு தேசங்களாய்ப்பட்டன காமுடைய குமாரர் கூஷ் மிசாயின் போத் கானான் என்பவர்கள் கூஷுடைய குமாரர் சேபா ஆவிலா சப்தா ராமா சப்திகா என்பவர்கள் ராமாவின் குமாரர் சேபா திதான் என்பவர்கள் கூஷ் நிம்ரோதி பெற்றான் இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான் இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாயிருந்தான் ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதை போல என்னும் வழக்கச் உண்டாயிற்று சினியார் தேசத்தில் உள்ள பாபேல் ஏரே அக்கா கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள் அந்த தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டுப் போய் நினைவையையும் ரெகபோத் பட்டணத்தையும் காலாகையும் நினைவேக்கும் காலாகக்கும் நடுவாக ரசேனையும் கட்டினான் இது பெரிய பட்டணம் விஸ்ராயின் மையம் அனாமீமையும் லெகாபீமையும் நப்துகீமையும் பதிரசீமையும் பெலிஸ்தரின் சந்ததிக்குத் தலைவனாகிய கஸ்லுகீமையும் கப்துரிமையும் பெற்றான் கானான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேட்டையும் இப்பூசியரையும் எமோரியரையும் திர்காசியரையும் ஏவியரையும் அர்கியரையும் சீனியரையும் அர்பாதியரையும் செமாரியரையும் காமாத்தியரையும் பெற்றான் பின்பு கானானியரின் வம்சத்தார் எங்கும் பரவினார்கள் கானானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசாமட்டுக்கும் அது முதல் சோதோம் குமோரா அத்மா செபோயும் வழியாய் லாசாமட்டுக்கும் இருந்தது இவர்கள் தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியையும் தங்கள் பாஷைகளின்படியையும் காமடைய சந்ததியார் சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள் அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாப்பேத்துக்கு தம்பியுமாயிருந்தான் சேமுடைய குமாரர் ஏலாம் அசூர் அர்பக்சாத் லோத் ஆறாம் என்பவர்கள் ஆராமுடைய குமாரர் ஊட்ஸ் கூல் கேக்கர் மாஸ் என்பவர்கள் அர்பக்சாத் சாலாவைப் பெற்றான் சாலா ஏபேரைப் பெற்றான் ஏபேருக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள் ஒருவனுக்கு பேலேகு என்று பேர் ஏனெனில் அவனுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது அவனுடைய சகோதரன் பேர் யுக்தான் யுக்தான் அன்மோதாதையும் சாலேப்பையும் அசர்மாவேத்தையும் ஏராகையும் அதோராமையும் ஓசாலையும் திக்லாவையும் ஓபாலையும் அபிமாவேலையும் சேபாவையும் உப்பேரையும் ஆவிலாவையும் யோபாபையும் பெற்றான் இவர்கள் அனைவரும் யுக்தானுடைய குமாரர் இவர்களுடைய குடியிருப்பு மேசா துவக்கி கிழக்கியுள்ள மலையாகிய செப்பாருக்குப் போகிற வழி மட்டும் இருந்தது இவர்களை தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின் வம்சங்களின்படியையும் தங்கள் பாஷைகளின்படியையும் சேமுடைய சந்ததியார் தங்கள் ஜாதிகளில் உள்ள தங்களுடைய சந்ததிகளின்படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே ஜலப்பிரளயத்துக்குப் பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன